யோசிக்காரு பாருங்க. இப்படி இருந்தா எப்படி எங்களுக்கு மனசு தங்கும்? நீங்களே சொல்லுங்க, உண்மை தானே?
சரி ஓகே விடுங்க. தம்பி நீ சொல்லுப்பா, லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? அப்போ உனக்கு தெரியாதாப்பா?
தெரியாது தானே போறான்.
சரி விடு. தம்பி நீ சொல்லுப்பா. ஏய் அப்போ உனக்கும் தெரியாதா?
தெரியாது தானே போறான்.
நீங்கெல்லாம் நல்லா வருவீங்க. ஓகே அடுத்த டேய் தம்பி, டேய் நீ சொல்ற. நீதான்டா.
இல்லை, பதினாட்டா கேட்டாங்க.
தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஏன்டா இவ்வளோ பில்டப் பண்ற? 10 ரூபாய்க்கு நடிடா. சரி ஓகே. அடுத்த ஏமா நீ சொல்லுமா. விடுமா விடுமா, ஏம்மா இதுக்கெல்லாம் அழுகுற? ஏம்மா நீ சொல்லுமா.
ஐயோ யாரா அவ?
ஏம்மா போற?
காலையில நல்லா சாப்பிட்டுருக்காங்க.
அப்ப யாருக்குமே தெரியாதா? அப்ப யாருமே கிளாஸை கவனிக்கலையா?
நீங்க பாடம் ஒழுங்கா நடத்தினா தானே.
சப்பா. சரி, உங்களோட எக்ஸாம் பேப்பர்லாம் திருத்தியாச்சு. ஒவ்வொருத்தராக வந்து உங்கள் பேப்பர் வாங்கிட்டு போங்க. ஃபஸ்ட்டு மிஸ்டர் டேய் அந்த லாஸ்ட் ஒருத்தன் தூங்கியிருக்கான், அவனை எழுப்புற. உனக்கு தெரியுமாப்பா? அவ்வளோதான் வந்துட்டு. வா. ஏய் இதுக்கு தாண்டா அவனை வேணான்னு சொன்னேன், கேட்டீங்களாடா? சரி விடுங்க. உங்களோட டேய் நீங்கள் வா, உன் பேரை சொன்னா தான் வருவியா? சரி ஓகே. மிஸ்டர் போக்கிரி செல்வா வாங்க.
என்ன டேய், இவ்வளோ பில்டப்புக்கு நீ ஒன்றும் அவ்வளோ மார்க் வாங்கலடா. இங்கே வா. நீ வாங்கி இருக்க மார்க்கே முட்டை மார்க்கு.
முட்டை மார்க் வாங்கிட்டு என்ன வார்த்தை?
கண்ணா, இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். அதை நீ இன்னும் புரிஞ்சுக்கல. சீக்கிரமே புரிஞ்சுக்குவ.
அந்த சொறி முடிச்ச முள்ளன் நாயி.
சோரி முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவ்.
ஆ சரி ஓகே. அடுத்ததா மிஸ்டர் சிங்கம் சுபாஷ் வாங்க.
Everybody put your hands up and say, welcome to Valentine's Day. This is the day for romance, baby.
காதலுக்கு ஸ்டெப்ப பாரு.
So let's sing and dance.
மச்சான் சோறு போடுறாங்க, மச்சான் சோறு போடுறாங்க, சோறு போடுறாங்களா?
Sing and dance.
ஐயோ,
Let's sing and dance.
டேய், லவ்வர்ஸ் டே முடிஞ்சு 10 நாள் ஆச்சுடா. சரி இங்கே வா. என்ன மார்க் வாங்கியிருக்க? 6 மார்க் தான் வாங்கியிருக்க.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்தேன்.
இல்லை, உன்ட்ட அட்ரஸாடா கேட்டாங்க.
ஆ சரி, அடுத்ததான பேப்பராவது நல்லா இருக்குமா? ஆ உலகநாயகன் வாங்க கமல்.
மாட்டு வண்டி ஓட்டுறியா?
டேய், உன்னை வேமா வந்து பேப்பரை வாங்கிட்டு போக சொன்னேன், எதுக்கு இத்தனை ஸ்டெப்பு? சரி இங்கே வா, இங்கே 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 வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. போன தடவை ஃபஸ்ட்டு மார்க் தானே வாங்கினேன், இந்த தடவை என்ன பாஸ் கூட ஆகலை, ஃபெயிலாக இருக்க.
இல்ல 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 இல்ல, இது போய், இது போய் போய்.
ஹலோ ஹலோ, பொய்யெல்லாம் இல்லை, இங்கே வேணா பாரு, 5லேருந்து 8 செப்பரேட் பண்ணி போட்டிருக்க.
8 5 என் கழியும் என்றும் 5 8 என் கழியாது.
டே அது தப்புடா. இல்லை இல்லை, தப்பு தப்பு தான்டா.
டேய், என்னடா எவ்வளோ அடிச்சாலும் தாங்குற?
எனக்கு உண்டான காயம் அது தன்னால ஆறிடும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒண்ணுமே ஆவறது இல்லை. பாரு, எனக்கு என்ன காயம்னாலும் உன் உடம்பு தாங்கிடும். உன் உடம்பு தாங்குமா? தாங்காது. ஆனா நான் அழுது என் சோகம் ஒன்ன தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர்ற அழுக கூட நின்றுடுது.
டேய், ஒன்று சிரி இல்லாட்டி அழுகு, ரெண்டையும் சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்க. போ போ, போய் உட்கார் போ. ஆறு படையப்பன். ஆ டேய், பேப்பர் வாங்கிட்டு போடா. அடே, ஒன்னதான்டா.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
இங்கே வா. என்ன தங்கி தங்கி தங்கியும் என்ன 100 மார்க்கா வாங்கியிருக்க? எடுத்த மார்க்கு 8 மார்க்கு.
எட்டு எட்டா மனுஷ வாழ்வ பிரிச்சுக்க, நீ அந்த எட்டில் இப்ப இருக்க நினைச்சுக்க. எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா, புத்திக்கு எட்டும்படி சொல்ல போறேன் கேளையா.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
சரி, அடுத்ததா சூனா பானா. ஆ, வாங்க. என்னையவே ஆட வைக்கியா? கலங்க மாட்டேன்டா. சரிங்க வா. என்ன மார்க் இது? ஆ, ஒத்த மார்க் தான் வாங்கியிருக்க. என்னடா காடு, எடுத்த மார்க் ஒத்த மார்க்கு தான்டா.
ஒன்னு ஒன்னு ஈரொன்னு ரெண்டு புரிஞ்சுக்கடா என்னோட ஃப்ரெண்டு. மூக்கு நமக்கு ஒண்ணு, நாக்கு நமக்கு ஒண்ணு, சைக்கிளுக்கு செயின் கூட ஒண்ணு.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடா, திருத்தவே முடியாதுடா. அடுத்த பேப்பராவது நல்ல பேப்பராக இருக்கும்னு நினைக்கேன். அடுத்த பேப்பர், மிஸ்டர் பில்லா விநாயக் வாங்க. அடே டேய், நான் இங்கே ஒருத்தர் இருக்கணும்டா. என்னடா நான் வந்தப்போ கூட இவ்வளோ சவுண்டை காணோம். சரி சரி சரி, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஆ, தலையினாலும் என்ன, நீங்கள் 100 மார்க்காக வாங்கியிருக்கீங்க? எடுத்த மார்க்கு 10 மார்க்கு தான். ஆ? ஏய், எங்கே போகிற?
இன்னொன்னு இவ்வளோ கிட்ட மூஞ்ச கொண்டு வராத. சரி, இப்படியெல்லாம் மார்க் வாங்கியிருக்கே, நீ எல்லாம் எப்படி வாழ்க்கையில் முன்னேற போற?
என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியையும் நானும் செதுக்குனது.
யார் நீயா? அது என்ன பாபு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஏய், என்ன தலை தலைங்க, எங்க உன் அந்த தலையை கொஞ்சம் காட்டு பார்க்கலாம். சீ உகர். என்னடா எடுத்த மார்க்கை பாரு, 1 2 முட்டை. ஆ நீங்க இல்லை, நான் கேட்கேன், ரசிகன் ரசிகன்னு சுத்துறீங்களடா. இல்லை, அவன் அந்த ஹீரோ உங்களுக்கு என்ன தான்டா பண்ணான்? ஆ இல்லை, அவன் கட் அவுட்டுக்கு ஒரு 30 அடிக்கு மேலே அந்த தேட்டரில் போய் அவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறீங்களே, என்னைக்காவது உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பாவுக்கு காலையில் எந்திரிச்சு ஒரு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்துருக்கீங்களாடா? உங்களை தாண்டா டேய். சரி, அதை கூட விடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ தேட்டருக்கு, அதே தேட்டரில் தான் எவன் எவனோ கட் அவுட்டுக்கு அவன் பிறந்த நாளுக்கு ஏண்டா அது 30 அடியே 40 அடி அதெல்லாம் கண்டுக்கிடவே மாட்டீங்க. அதுக்கும் மேலே ஏறி அந்த சூடம் இல்லை, அந்த 1 ரூபா சூடத்தை அந்த 40 அடியில் ஏட்டி காட்டாட்டி தான் என்ன? இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் பிறந்த நாளுக்கு உங்கள் அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருப்பீங்களாடா? ஆ, இதுக்கெல்லாம் பெற்றவங்க கை தட்டி இருக்கணும். சரி, ஆ இல்லை, நீங்கள்லாம் எப்படி தான் வாழ்க்கையில் முன்னேற போகிறீங்க? ஆ, ரசிகன் ரசிகன் சுத்துறீங்களடா, அவன் உங்களுக்கு என்னடா செஞ்சான் சொல்லுங்கடா, என்னடா செஞ்சான்? ஏ
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
தம்பிங்களா, வன்முறையை கையாளாதீங்க. இப்போ உங்க வாத்தியார் சொன்னதுல என்னதான் தப்பு இருக்கு? அவரை எதுக்காகத்தான் அடிக்கிறீங்க? சினிமாங்கிறது ஒரு கற்பனை மட்டும்தான். நிஜ வாழ்க்கையில அந்த கற்பனையை கொண்டே வராதீங்கப்பா. மாணவர்களே, உங்களுக்கு தான் சினிமாவை பார்த்து நல்லா ரசிங்க, அதோட நிறுத்திக்கங்க. நடைமுறை வாழ்க்கையில மட்டும் கொண்டு வர முயற்சி செய்யவே செய்யாதீங்கப்பா. வரேன்.
கேட்டுக்கோங்களா டேய்.
தலைவா, you are great. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வலி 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 வலி.